எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வருஷத்தில் நம்ம வீட்டு காஷ்மீர் தோட்டத்தில் காய்கறி விதைப்பு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேங்க. ஏற்கனவே வந்து வெள்ளைப்பூடு விதைக்கிற வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாருமே கேட்டிருந்தீங்க ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு. வர நாட்களில் நான் அதையும் வந்து அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கிங்க நம்ம வீட்டில் கீரைகள் வந்து விதைக்க போகிறோம். கீரை மட்டும்தான், இந்த கீரைகள் மட்டும் கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது எல்லாமே வந்து சைனீஸ் கீரை. இது வந்து பாலக், நீங்கள் ஏற்கனவே பார்த்தது வந்து சைனீஸ் பாலக் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் இது. இது இப்போ நீங்கள் பார்க்குற இடம், இந்த இடம் வந்து நம்ம இருக்க வில்லேஜில் உள்ள ஒருத்தவங்க வந்து க்ரீன் ஷீட் வச்சு வளர்த்துட்ருக்காங்க. நம்ம எப்போவுமே அவங்கள்ட்ட தான் வாங்குவோம். அதனால தான் இன்றைக்கி அவங்க வீட்டுக்கு இந்த கீரைகள், காய்கறி செடிகள் எல்லாமே வந்து வாங்க வந்திருக்கேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஜம்முக்கெலாம் போயிட்டு வந்தாச்சுங்க. வந்துட்டோம் அப்படின்னா தோட்டத்தில் நம்ம நடவு செய்யணும்ல, அதுக்காக வெங்காயம், முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, இன்னும் வந்து சைனீஸ் சாலட் கீரை, அது கூட பாலக்கீரை எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாத்தையுமே இன்னைக்கு நம்ம நடவு செஞ்சிடலாம். ஏன்னா டைம் வந்து போயிட்டே இருக்குங்க. அப்படிங்கிறதுனால மாஸ்டருக்கு வேற நாளைக்கு ஸ்கூலு, அதனால தான் வந்து இன்னைக்கு போனோம். ஏன்னா அவங்க இருக்கிறதோட இந்த வேலையை முடிச்சிட்டோன்னா எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்க. இன்னி அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன்னா தோட்டத்துக்கு வந்து நான் அதை பராமரிப்பு வேலைகளை நானே வந்து தன்னால் பார்த்துருவேன். அதுக்காக தான் இப்போ வந்து நம்ம வெங்காயங்க, வெங்காயம் வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு. இனிமேல் நம்ம வெளியே போனதுக்கப்புறம் நாங்கள் இருக்க pulwama வில்லேஜுக்கும் மெயினில் போகணும். மெயினில் போனோம் அப்படின்னா வெங்காயமும் நம்ம ஈஸியாகவே வாங்கிடலாம். இப்போதைக்கு இங்கே வந்து village ஃபார்மர்ஸ் தான் இது வந்து கொடுத்தாங்க, கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஓகே, இப்போ இருக்கிறத மட்டும் நம்ம வச்சு நடவு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வேற வந்து வாங்கிக்கிறலாம் அப்படின்னு இருக்கோம். இப்போ நம்ம நடவு செஞ்சிடலாமா வெங்காயத்தை? இப்படி தான் நான் எப்போவுமே நான் நடவு செய்யறது. பாருங்க, நல்லா பெருசா இருக்குல்ல. எனக்கு உட்காந்துட்டு உட்காந்துட்டு எந்திரிக்க முடியல, சரியான குறுக்கு வலி அப்படிங்கிறதுனால உட்காந்துக்கிட்டே பண்ணிட்டு இருக்கேன். யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட்டுங்க நம்ம வெங்காயம் வந்து நட்டு வச்சாச்சு ஒரு பாக்ஸ் பூராமே. இது வந்து பாலக்குங்க. இந்த பாலக் வந்து நல்லா நீல இலையா வளரும் அந்த பாலக். இது இது வந்து இந்த சைனீஸ் கீரைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுங்க. இதுவுமே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஏன்னா நிறைய எனக்கு கீரைகள் தான் எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் கீரைகள் நிறையவே வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இதையும் வந்து நட்டு வச்சிடலாம். முடியல, இலக்கிது. இது வந்து இந்த வருஷம் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்த பாலக்குங்க.
ஓகேங்க, thanks for வாட்சிங். Thank you so much and take care.